vettayan திரைப்படத்தில் அதுவும் இருக்காம். ரஜினிக்காக ஞானவேல் வைத்துள்ள விஷயம் ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் தான். ரஜினியின் நடிப்பில் ஞானவேலின் இயக்கத்தில் vettayan திரைப்படம் உருவாகி வருகின்றது. தற்போது இப்படத்தின் ஓபனிங் பாடல் பற்றிய தகவல் கிடைத்துள்ளது. rajinikanth ஜெயிலர் படத்தின் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்துள்ளார். கிட்டத்தட்ட அப்படம் எழுநூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூலித்துள்ளது. இதையடுத்து லால் சலாம் திரைப்படத்தில் மொய்தீன் பாய் என்ற சிறப்பு தோற்றத்தில் நடித்தார் rajini. ஆனால் அப்படம் சரியாக போகவில்லை. இருந்தாலும் rajini நடித்த மொய்தீன் பாய் கதாபாத்திரம் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் தற்போது rajini ஞானவேல் இயக்கத்தில் vettayan என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஜெய்பீம் போல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஞானவேலின் இயக்கத்தில் rajini நடிக்கப் போகிறார் என்றதும் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. இதையடுத்து இப்படமும் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக இருப்பதாக வந்த தகவல் எதிர்பார்ப்பை இரட்டிப்பாக்கியது. இந்த நிலையில் தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டி இருக்கிறது. அனிருத்தின் இசையில் லைக்காவின் தயாரிப்பில் உருவாகும் இப்படம் ஏப்ரல் மாதம் வெளியாக இருப்பதாக முதலில் தகவல் வெளியானது. அதன் பிறகு இப்படம் ஆகஸ்ட் மாதம் வெளியாவதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து தற்போது இப்படம் அக்டோபர் மாதம் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. ஆனால் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் vettayan திரைப்படம் அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகுமா, இல்லை அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாகுமா என்பதுதான் ரசிகர்களின் கேள்வியாக இருந்து வருகின்றது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் தற்போது rajini மற்றும் ராணா சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகின்றதாம். இப்படத்தில் ராணா வில்லனாக நடிப்பதாகவும் அவரும் ரஜினியும் சம்பந்தப்பட்ட கிளைமேக்ஸ் காட்சிதான் படமாக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. மேலும் ஒரு தகவல் தற்போது வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மேலும் அதிகரித்துள்ளது. என்னவென்றால், vettayan திரைப்படத்தில் மாசான ஒரு ஓபனிங் பாடல் உள்ளதாம். ரஜினிக்காகவும் அவரது ரசிகர்களுக்காகவும் ஓபனிங் பாடலை வைத்துள்ளாராம் இயக்குனர் ஞானவேல். என்னதான் இப்படம் அழுத்தமான கதைக்களத்தில் கமர்ஷியல் சினிமாவிற்கு அப்பாற்பட்ட ஒரு படமாக உருவாகி வந்தாலும் வழக்கமான ரஜினியின் படங்களில் இடம்பெறும் விஷயங்களும் இப்படத்தில் இருக்கின்றதாம். அப்போதுதான் vettayan திரைப்படம் வெகுஜன ரசிகர்களிடம் போய் சேரும் என படக்குழுவால் நம்பப்படுகிறது. இந்த நிலையில் ரஜினியின் படம் என்றாலே அப்படத்தின் ஓபனிங் பாடல் செம்ம மாசாக இருக்கும். ஆனால் கடந்த சில படங்களாக ரஜினிக்கு ஓபனிங் பாடல் சிறப்பாக அமையவில்லை என்பதே ரசிகர்களின் வருத்தமாக உள்ளது. எனவே அந்த வருத்தத்தை vettayan திரைப்படம் போக்கும் என்றே அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.